வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, துர்தேவதைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்ன வரைக்கும் பெரும்பாலான நண்பர்கள் வந்து இந்த துர்தேவதைகளை பற்றி கேட்டுட்டு தான் இருக்கீங்க. சில பேர் ஆராய்ச்சியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஏன்னு தெரில, சில பேர்த்துக்கு இது மேலே ஆர்வங்கள் அதிகம் போல் துர்தேவதைகளை பற்றி. சரிங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கும் இருந்துச்சு. சரிங்களா? துர்தேவதைகளை வசம் பண்ணணும். ஆனால் என்னோடய குரு வந்து இதை பற்றி சில ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் சொன்னதுனால நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டோம். சரி, நம்மளும் சித்து எடுத்திருக்கோம், துர்தேவர் எடுத்திருக்கோம். ஆனால் நம்ம வந்து பொட்டு வீட்டில் இருக்கோம், ஆனால் அங்கே வைக்கல. சரிங்களா? அது தனியாக ஊர் எல்லையை தாண்டி நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? நம்ம துர்தேவதைகளை பற்றி பார்ப்போம். இது வந்து எப்படின்ட்டு நான் அதில் வந்து சித்து முறைகள்லாம் நான் சொல்லியிருக்க மாட்டேன் இந்த வீடியோ பதிவில். இது வந்து இதோட குணங்கள் எப்படி, இது எப்படிலாம் இருக்கும்னு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? பொதுவாகவே துர்தேவதைகள் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா, இந்த மனித மார்ச்சுரின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்கும். இந்த மனித கழிவு இருக்குங்க இல்லையா, மனித கழிவு மலம், அதெல்லாம் எங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த ஸ்மெல்லுக்கு அங்கே போகும். சரிங்களா? இப்போ நீங்கள் வேணால் பார்த்துருக்கலாம், இந்த பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த உச்சி வேளையில் பூ வச்சுட்டு இந்த பெண்கள்லாம் கன்னி பெண்கள்லாம் எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இந்த மாதிரி துர்தேவதைகள் ஆள் இல்லாத இடத்துலையும் இருக்கும், இந்த பாழடைஞ்ச பங்களாகள்லையும் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இதோட இருப்பிடமே இந்த மாதிரி இடங்கள் தான். சில பேர் கேட்பாங்க, துர்தேவதைனா மயானத்தில் தான் இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து மயானத்தில் வந்து முழுக்க முழுக்க தெய்வங்கள் மட்டும்தான் இருப்பாங்களே. சரிங்களா? மயானத்தில் தெய்வங்கள் இருப்பாங்க, ஒரு 2-3 பேய் தான் இருக்கும். சரிங்களா? ஓப்பனாகவே சொல்கிறேன், மயானம்னாவே பனஞ்சாவே பேய் அங்கெல்லாம் இருக்காங்க, அங்கே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அகக்கண் பயிற்சின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அது வந்து எப்படின்னா, நம்ம 2 கருமுழி இருக்குங்க இல்லையா, அந்த கருமுழியை வந்து நல்லா அப்படியே மேலே இது பண்ணி ஒரு சில மந்திரங்களை சித்தி பண்ணால் அது அகக்கண்ணில் பார்க்கலாம். அகக்கண்ணில் பார்க்கும்போது மனிதர்கள் யாருமே தெரிய மாட்டாங்க. நம்ம கண்ணுக்கு தெய்வ சக்தியும் துஷ்ட சக்தியும் மட்டும்தான் தெரியும் அந்த அகக்கண்ணில். சரிங்களா? அப்போதைக்கு நம்ம இது பார்த்தப்ப மயானத்தை நானும் அப்படி தான் ஆரம்ப காலகட்டத்தில் நினச்சேன், மயானத்தில் தான் ரொம்ப பேயெல்லாம் இருக்கும்னு. ஆனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. மயானத்தில் ஒரு 1-2 தான் இருக்கும் பேய்ங்க. முழுக்க முழுக்க மயானத்தில் வந்து தெய்வங்கள் தான் குடிக்கொள்ளும். சரிங்களா? அதனால் யாரும் அந்த துர்தேவதைனாவே மயானத்தில் தான் இருக்கும்னா அந்த இதை கான்செப்டை ஃபஸ்ட்டு விடுங்க. துர்தேவதைகள் வந்து இந்த தனியாக அந்த பாழடைஞ்ச பங்களா, ரொம்ப ஸ்மெல்லு வர இடத்துல, அதிகமாக அந்த வாடைகள் வருதுங்க இல்லையா, அந்த மலக்கழிவு, அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும் துர்தேவதைகள். சரிங்களா? இப்போ நம்மளுமே துர்தேவதைகளை வந்து சித்தி பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் வைக்கல.
சரிங்களா? அதுக்குன்னு தனியாக அந்த ஊர் எல்லையை தாண்டி ஒரு இதில் ஒரு தனியாக ஒன்று பண்ணி வச்சுருக்கோம் அந்த இது. சரிங்களா? ஏன் நம்ம வந்து இதில் வைக்கல அப்படின்னா, இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ நான் வந்து மயானக்காளி எனக்கு பிடிக்கும். சரிங்களா? மயானக்காளி தான் நம்மளுக்கு எல்லாமே, வாழ்வோ சாவோ அந்த அம்மா தான் நமக்கு. இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ நான் மயானத்துக்கு செல்லும்போது சில அந்த மயான காளி உபாசகருக்கெல்லாம் தெரியும். சரிங்களா? மாடர்ன் உபாசகருக்கும் மயான காளி உபாசகருக்கும் அந்த பிணம் எரியுதுங்க இல்லையா, அந்த ஸ்மெல்லு எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். பிடிக்குன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்கும். அந்த சைடு போனால் அது எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து ஒரு பூ வாசனை பிடிக்கும், சில பேருக்கு வேறு ஏதாச்சும் அந்த சமைச்சா அந்த ஸ்மெல்லு பிடிக்கும். ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒருத்தவங்க மாதிரி. பெரும்பாலும் இந்த மாடர்ன் உபாசகர் காளி உபாசகர்களுக்கு அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் துர்தேவதைகளை நீங்கள் வசியம் பண்ணும்போது முழுக்க முழுக்க இந்த கழிவுகள் வாசனை தான் உங்களுக்கே அது பிடிக்கும். அந்த வாடை இருக்குங்களே, அந்த கழிவுகளோட வாடை அதுதான் உங்களுக்கு பிடிக்கும். அது அந்த தேவதையை நீங்கள் வசியம் பண்ணிட்டாவே, சித்தி பண்ணிட்டாவே உங்களை அறியாமலே அந்த குணங்கள் உங்களுக்கும் வரும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் எப்போதுமே சுத்தபத்தமாக இருக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்க. ஒரு அழுக்கு துணியை தான் போடணும்னு நினைப்பீங்க. குளிக்க ஒரு உங்களுக்கே 4-5 நாள் எதுக்கு குளிச்சுக்கிட்டு அப்படி அந்த மாதிரி மனநிலை வரும். சரிங்களா? இதெல்லாம் என்னோடய குரு எனக்கு சொன்ன விஷயம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து துர்தேவதைகள் வச்சுருக்கோம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் நான் இதில் வைக்கல. சரிங்களா? ஒட்டு வீட்டில் தான் இருக்கோம், வீட்டுக்கு பின்னாடி. ஆனால் வந்து நம்ம வைக்கல நம்ம ஊர் எல்லையில். ஏன்னா துர்தேவதைகள் இருந்தால் என்னோடய ஊர் எல்லை தெய்வமே விடாது. சரிங்களா? ஏன்னா எந்த ஒரு நல்லா ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் துர்தேவதையை வச்சுட்டு ஊருக்குள்ளே வரேன்னா என்னோடய எல்லை தெய்வம் பிடாரெல்லாம் விடாது உள்ளே. இப்போ நம்ம அதை கட்டுற மாதிரி இருக்கும். அது வேணாம். அது வந்து தெய்வத்தை எக்காரணத்தை கொண்டு எந்த சூழ்நிலையும் கட்டக்கூடாது. விலைக்கு தான் ஒன்று கட்டினா அதெல்லாம் பாவத்துலேயும் பெரிய பாவம். சரிங்களா? ஆனால் வந்து சில பேர் இன்னும் எனக்கு தெரிஞ்சவங்களாம் பாதி பேர் எல்லை தெய்வத்தை கட்டிடுவாங்க. சரிங்களா? எல்லை தெய்வத்தை கட்டி துர்தேவதை வந்து அவனோட கோட்டையில் அங்கே ஊர் எல்லையில் நிறுத்துவான். சரிங்களா? ஆனால் ஊரே அவனோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும். சரிங்களா? ஊரில் என்ன நடக்குது அவனை மீறி தான் நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி இன்னும் இருக்காங்க சில பேர். சரிங்களா? அது நம்ம எங்கள் யார் யாருன்னு சொல்ல வேணாம், இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எப்படி வச்சுருக்கோம்னா ஊர் எல்லையில் தாண்டி தனியாக அந்த அக்கறைன்னு சொல்லுவோம், அந்த ஆற்றுல அங்கிட்டு தான் சில வழிமுறைகள் பண்ணி வச்சுருக்கோம். பெரும்பாலும் நான் அதை எடுக்க மாட்டேன். ஏதாச்சும் ரொம்ப நெகட்டிவான விஷயம் பண்ணுனா மட்டும்தான் நம்ம அந்த துர்தேவதைகளை எடுப்போம். ஏன்னா அது எனி டைம் நம்ம கூடயே இருந்தால் இப்போ என்னோடய உடலுமே அந்த ஒரு மாதிரி அந்த அசிங்கமான வாடைகள் வர ஆரம்பிச்சிடும். எனக்குமே அந்த மனநிலை மாறிக்கும். சரிங்களா? அதனால நம்ம காளி அதை இங்கே இருக்க விடலை. மித்த நீங்கள் தேவதை என்ன வேணால் வச்சுக்கலாம். சரிங்களா? தெய்வ சக்தி உள்ள தேவதைகள் நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கலாம். ஆனால் துர்தேவதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் இப்போது எனக்கு வந்து துர்தேவதைகள்கிட்ட வந்து பிடிச்சது என்ன அப்படின்னா, நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்மளை விட்டு போகாதுப்பா, சரிங்களா? இதுதான் உண்மையும் கூட. நல்லது பண்ணாலும் வந்து நிற்கும், கெட்டது பண்ணாலும் இன்னும் வலுவாக நிற்கும், சரிங்களா? ஏன்னா கெட்டதான் பண்ண முடியுதை வச்சு நல்லதும் பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம். ஆனால் கெட்டதெல்லாம் 1000% வெறியாட்டம் ஆடிட்டு வரும், சரிங்களா? அந்த மாதிரி இப்போது நீங்கள் செத்தாலுமே உங்கள் பணம் எரியறம்போது அந்த துர்தேவதையும் உங்கள் கூட வந்து எரியும், சரிங்களா? இதுதான் உண்மை. இப்போ தெய்வம், இப்போ நான் வந்து ஒரு சித்து எடுத்திருக்கேன், என்றைக்கா இருந்தாலும் எனக்கு ஒரு மரணம் தான். இப்போ எனக்கு அடுத்து என் புள்ள எடுப்பான். அப்படி இல்லையா அந்த இதை நான் அந்த வழிபாட்டை முடிச்சிட்டேன்னா என் தெய்வம் என்னை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் என்னோடய முன்னோர்கள் திருப்பியும் சித்தி எடுப்பாங்க, புரியுதுங்களா? நான் வந்து என் பிள்ளைக்கு நான் விருப்பப்பட்டு கொடுத்தா அந்த தெய்வம் அவன்கிட்ட வரும். அப்படி இல்லைன்னா என்னோட போயிட்டு இது. ஆனால் துர்தேவதை அப்படி கிடையாது. நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் ஆயுசு முடிஞ்சால் அது உங்களையோடையே வந்து இதாகும், சரிங்களா? அப்படி அப்படி நிற்கும், நிழல் போல் நிற்கும் துர்தேவதை. இதெல்லாம் வந்து உண்மைப்பா, சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு துர்தேவதைகள் வந்து நல்லாவும் இருக்கும், விளையாடும் நல்லா. சித்து விளையாட்டுலாம் சொல்ல முடியாது, அதுக்கு மேலே நல்லா விளையாடும், என்ன வேணால் பண்ணலாம். இந்த துர்தேவதைக்கான பிஜிஎம் என்னென்னா டம், சரிங்களா? டம் சம்முன்னு சொல்லுவோம், சரிங்களா? இதுதான் சோடிகளில் இருக்குது, டம் சம், சரிங்களா? ஏன்னா நான் துர்தேவதைகள் பேர் எக்கச்சக்கமாக இருக்குது, ஆனால் நான் சொல்லலை. ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு இந்த பீஜ மந்திரங்களை போட்டு அந்த துர்தேவதை பேர் சொல்லி வா வானா அது வந்துடும். ஏன்னா துர்தேவதைகள் வந்து ரொம்ப வேகமாக வரும், குயிக்காக வரும். இப்போ காளி விஷயம் கூட நீங்கள் எடுத்துடலாம், ஒரு 48 நாள் 2 மாதத்துல எடுத்துடலாம். ஆனால் துர்தேவதை வந்து அதுக்கும் சீக்கிரம் நீங்கள் எடுத்துடலாம், சரிங்களா? அப்புறம் உங்கள் ஆட்டம் ரொம்ப ஆடிடுவீங்க, பிரச்சனைகள் வரும். தவறாக பண்ணலன்னா பிரச்சனைகளும் வரும், சரிங்களா? இப்போ துர்தேவதைகளை வச்சு சில பூஜை முறைகள்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால், இப்போ நம்ம தெய்வத்துக்கு ஒரு ஏவல் அடிக்கிறோம், காளியை வச்சு ஒருத்தனுக்கு மாரணம் அடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சில பலிகள் கொடுத்து கோழி அறுத்து காட்டுவோம், அதை வச்சு அடிப்போம். ஆனால் துர்தேவதைகளை வச்சு நம்ம அடிக்கும் போகும்போது என்ன பண்ணுவோம்னா, இது நம்ப மாட்டீங்க, அந்த பன்னியின் மலம், சில இன்னொரு நெகட்டிவான விஷயங்கள்லாம் வைக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயே தெய்வத்துக்கு நம்ம ஒரு இது பண்ணும்போது வேறு மாதிரி விஷயங்கள் வச்சு ஒரு பாசிட்டிவாக அடிக்கிறோம் ஏவல். ஆனால் துர்தேவதைகளை வச்சு அடிக்க போகும்போது அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் அருவருப்புத்தக்க விஷயங்களை வச்சு தான் அடிக்கணும். ஏன்னா அதுக்கு அதுதான் பிடிக்கும். சரி, நம்ம வீட்டில் சொந்தக்காரன் வந்தால் அவனுக்கு என்ன பிடிக்குங்கிறத நம்ம பார்த்து பண்ணணும். நமக்கு பிடிக்கிறத பண்ணால் அவனுக்கு பிடிக்காது இல்லையா? இதுதான் விஷயம், சரிங்களா? அது அந்த தகுந்தாப்பில் வச்சு அடித்தா கரெக்டாக போய் சொன்னால் சொன்ன மாதிரி முடிச்சுட்டு வந்துடும். துர்தேவதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ ஒரு நாளில் சாவறான் அப்படின்னா அங்கிட்டு ஒரு மணி நேரத்தில் செத்துருவான். அந்த அளவுக்கு வேகம் அதிபயங்கரமாக இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.